ECTRA TV வழங்கும் பங்கு சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் பங்கு சந்தையில் குறிப்பாக nifty யை பற்றிய பிக் பிக்சர் அப்படின்றத நம்ம technicalanalysis மூலமாக பார்க்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா nifty யை பற்றி பார்க்குறோம். nifty யில் குறிப்பாக தற்போதைய நிலவரம் என்ன அப்படின்றத வந்து வரைபடம் மூலமாக நம்ம பார்க்கலாம். இப்போ பிக் பிக்சர் அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய technicalanalysis மூலமாக இப்போது நம்ம பார்க்கலாம். அதில் இப்போது இன்றைக்கி அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எக்ஸ்பைரி தினம் அப்படின்னு சொல்கிறோம். எக்ஸ்பைரி தினம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி காலையில் ஒரு 1 மணி வரைக்கும் தாக்குப்பிடித்த சந்தையானது அதன் பிறகு மெல்ல மெல்ல இறங்க ஆரம்பித்து வலிமையான ஒரு இறக்கத்தை நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இது வந்து அக்டோபர் கான்ட்ராக்ட் அப்படின்னு பார்க்குறோம். அக்டோபர் கான்ட்ராக்டில் இப்போது இந்த மாதிரி நிகழ்ந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அக்டோபர் கான்ட்ராக்டில் முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த 8820 அப்படின்றது ஒரு நல்ல ஒரு தடைநிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பல நாட்களாக இந்த தடைநிலை அப்படின்றது தொடர்ந்து இருந்து வருகிறது. சரி, இப்போது இருக்கக்கூடிய இந்த தடையை அது வந்து தாண்ட முடியாமல் நின்ற பிறகு முக்கியமான ஆதரவு அப்படின்னு பார்க்கும்போது இந்த 8755 50 இந்த எல்லையை உடைத்திருக்கிறது. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு நிலைப்பாடாக பார்க்குறோம். அப்போ அந்த வகையில் இப்போதைக்கு இந்த 8750 என்று உடைக்கப்பட்ட பிறகு இதுவே தடைநிலையாக மாறவும் வாய்ப்பு இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது 8760 அப்படின்றத ஒரு தடைநிலையாக வைத்துக் கொள்ளலாம். கீழே அப்படின்னு பார்க்கும்போது 8710 அப்படின்றத வந்து ஒரு ஆதரவு நிலையாகவும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு எல்லைகளை வைத்து மட்டுமே நாம் தற்போது வியாபாரத்தை திட்டமிட வேண்டும். 8710, 8750 என்ற எல்லை, அந்த எல்லைகளை இப்போ நான் உங்களுக்காக கொடுக்குறேன். அப்படின்னு பார்த்தோம்னாக்கா 8710 அப்படின்றது வந்து முக்கியமான ஆதரவாக எடுத்துக்கிறோம். 8710 மேலே 8750 என்பது முக்கியமான ஒரு தடை நிலையாக இருந்தாலும் 8760 என்பதை கூட ஒரு தடை நிலையாக எடுத்துக்கலாம். இதை வைத்து நம்ம வியாபாரம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. நன்றி.